என் அன்பான ஆன்மாக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லலிதா. இந்த வீடியோவில் நாம் எப்படி நம் நெகட்டிவான எண்ணங்களை மாற்றுவது என்பதை பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமக்கு பாசிட்டிவ் எண்ணங்களை விட நமக்கு நெகட்டிவான எண்ணங்கள் தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் அந்த எண்ணங்கள் நம்மளை நிம்மதியாக இல்லாமல் செய்துவிடும். ஏன் அப்படி? பாசிட்டிவ் எண்ணங்களை விட நெகட்டிவ் எண்ணங்களுக்கு தான் சக்தி அதிகம். நீங்கள் நினைக்கிறீங்களா இந்த நெகட்டிவ் எண்ணங்களை எல்லாம் நீங்கள் தான் உருவாக்குறீங்கன்னு? நிச்சயமாக இல்லை. அப்போ யார் இந்த எண்ணங்களை உருவாக்குறா? இதை மனம் அல்லது மைண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப டீப்பாக பார்த்தோம்னா அது நம்ம மூளை செய்கிற வேலை. நம்ம பிரெயின் தான் எண்ணங்களை உருவாக்கும் ஃபேக்ட்ரி. அது சரி, அப்போ அது ஏன் பாசிட்டிவ் தாட்ஸை விட நெகட்டிவ் தாட்ஸையே அதிகம் உருவாக்குது? பிரெயினை குறை சொல்ல வேண்டாம். நாம் உள்ள என்ன குப்பைகளை வச்சிருக்கோமோ அதை தானே அது கிளறுது. பிரெயினுக்கு ஒரு வேலை இருக்குது, அது டிஃபென்ஸ் மெக்கானிசம், அதாவது பாதுகாப்பு அலர்ட் கொடுக்கிறது. நாம் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க அது நம்மளை அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் நம்மளை அது கைட் பண்ணிக்கிட்டே இருக்கும். வேகமாக ஓடாத, கீழே விழுவ, புதுசாக பிஸ்னஸ் பண்ண போறியா, லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுவ, இதை பண்ணால் அது ஆகிடும், அதை பண்ணால் இது ஆகிடும், நமக்கு பாதுகாப்பு அலர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, அது ஏன் இப்படி வெறும் நெகட்டிவ் எண்ணங்களை மட்டுமே கொடுக்குது? நல்ல பாசிட்டிவ் எண்ணங்களை தரலாம்ல. மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், புது தெம்பு தைரியம் வரும்ல. வரும் தான், யார் இல்லைன்னு சொன்னால்? அது இப்படி சொல்ல யார் காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களா சுயமாக சிந்திச்சு எத்தனை எண்ணங்களை உருவாக்குறீங்க? கிட்டத்தட்ட எல்லாமே வெளியிலிருந்து வந்தவைகள்தான். உங்கள் மேல் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டவை அல்லது நீங்களே முட்டாள்தனமாக திணித்து கொண்டவை தான். இவைகளில் உள்ளதில் உங்களுடையது என்று ஒன்றுமே இருக்காது. ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ளணும். உண்மையிலேயே நீங்களா அனுபவப்பட்டு அறிந்தவைதான் மதிப்பு மிக்கது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் உண்மையான அனுபவமும் புரிதலும் இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் பாசிட்டிவ் தன்மையுடன் இருக்கும். சரி, எப்படியோ திணிக்கப்பட்டாகிவிட்டது, இதிலிருந்து விடுபடுவது எப்படி? உங்களுக்குள் அடிக்கடி தோன்றும் எண்ணம் நெகட்டிவானதாக இருந்தால் அதை வலுக்கட்டாயமாக அது வரக்கூடாது, அது வரக்கூடாது, அது வரக்கூடாதுன்னு தடுத்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஒரு பத்து நிமிஷத்திற்கு குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மண்டை முழுக்க குரங்கு நினைப்பே வந்து முழுசா குரங்காவே மாறிய கதையாகிடும்.
அதனால் அதை கொஞ்சம் நேக்காகத்தான் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு முதல் விஷயம், எல்லா நெகட்டிவ் எண்ணங்களுக்கும் ஈக்குவலாக ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களும் இருக்கும் இல்லையா? அதை நீங்கள் அடிக்கடி ரொம்ப அழுத்தமாக திரும்ப திரும்ப சொல்லணும். உதாரணமாக, உன்னால் முடியாதுன்னு நெகட்டிவ் எண்ணம் வந்துச்சுன்னா அதுக்கு எதிராக ஏன் முடியாது, என்னால் முடியும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லி சொல்லி ஏற்கனவே பதிய வச்சிருக்க அந்த பிரெயினோட பேட்டர்னை மாற்றணும். அப்படி நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு புது தெம்பும் நம்பிக்கையும் வருவதை உணர்வீங்க. எந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்களாக இருந்தாலும் அதுக்கு நிகரான பாசிட்டிவ் எண்ணங்களை நிரப்பும் பொழுது உங்கள் negativethoughts மறைந்துவிடும். அடுத்து கிராட்டிடியூட், அதாவது நன்றியுணர்வு. எப்போவுமே நம்ம மனது கிடைக்காத ஒன்றுக்கு தான் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனாலேயே நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக உருவாகும். முதலில் நீங்கள் கொஞ்சம் உங்கள் லைஃப் பட்டனை பாஸ் பண்ணிட்டு பின்னோக்கி பாருங்க. உங்களுக்கு கிடைத்த விஷயங்கள் பற்றி நினச்சி பாருங்க. அதுக்கு நன்றி சொல்லுங்க. எவ்வளவு விஷயங்கள் முயற்சி பண்ணி அடைந்திருப்பீர்கள், அதற்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. நாம் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி உடையவர்களாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியாக இருப்பது மட்டுமல்லாமல் அந்த அளவுக்கு பல நல்ல விஷயங்களையும் நம் வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ணுவோம். அடுத்து இன்னொரு விஷயம் ஆன்மீகமானது. இந்த பயிற்சியானது நெகட்டிவ் தாட்ஸோ பாசிட்டிவ் தாட்ஸோ எதுவுமே தோன்றாமல் மனதை நடுநிலையாக வைத்திருப்பது. மனதின் இயல்பே அலைபாய்தல் தான். ஒன்றிலேயே இருப்பது என்பது அதனால் முடியாது. அது எதிர்க்கும், போராடும், அது தன் பழைய பழக்கத்திற்கே செல்ல முனையும். இப்படியேதான் திரும்ப திரும்ப நடக்கும். மனதை ஒருநிலைப்படுத்துவது சுலபமான வேலை இல்லைதான். இருந்தாலும் இது ஒரு கஷ்டமான காரியமும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்குள் தோன்றும் எண்ணங்களை ஒரு சாட்சியாக நின்று பார்ப்பதுதான். உங்கள் மனதில் என்ன எண்ணங்கள் வருகிறதோ அதை அப்படியே அனுமதியுங்கள். குறுக்கே புகுந்து இது நல்லது, இது கெட்டது என்று விமர்சனம் செய்ய முயலாதீர்கள். அதை தடுத்து நிறுத்தவும் முயற்சிக்காதீர்கள். எதுவுமே செய்யாமல் வெறுமனே அதை பார்த்து கொண்டிருங்கள். மனதை பற்றிய புதிரான விஷயம் என்னவென்றால், நீங்கள் அதை வெறுமனே பார்த்து கொண்டிருந்தால் அது தன்னாலே மறைய ஆரம்பிக்கும். எப்படி வெளிச்சம் இருளை விரட்டுகிறதோ அதுபோல சாட்சி போல் நின்று பார்ப்பது எண்ணங்களை விரட்டிவிடும். ஒரு கட்டத்தில் எண்ணங்களே இல்லாமல் ஆகிவிடும். தியானம் என்பது வெறுமையாக விழிப்போடு உங்கள் எண்ணங்களை பார்த்தல் ஆகும். எண்ணங்களை பார்ப்பது மட்டுமில்ல, உங்களுக்குள் உள்ளே செல்லும் மற்றும் வெளியே செல்லும் மூச்சை கவனிக்க கவனிக்க உங்கள் எண்ணம் அடங்கி மனது இல்லாமலே போய்விடும். நீங்கள் இறைவனின் ராஜ்யத்திற்குள் சென்று விடுவீர்கள். என் அன்பு உள்ளங்களே, இந்த முறைகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்புறம் ஓவர் திங்கால இரவில் தூங்க முடியாமல் தவிப்பவர்களுக்காகவே நம்ம சேனலில் யோக நித்ரா பயிற்சி வீடியோவும் இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையும் பயிற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.